வெற்றி, வெற்றி!
வெற்றி, வெற்றி! அம்மா,
லவா, குசா, உங்களை பார்த்தால் எனக்கு பிரமிப்பாக இருக்கிறது. வளர்ச்சியின் திரட்சியை உங்கள் மேனியில் காட்டுகிறீர்கள். இப்பொழுது உங்களது ராஜ கம்பீரம் என்னை மெய்சிலிர்க்க வைக்கிறது.
தாயே, ராஜகம்பீரம் என்று கூறாதீர்கள், அது எங்களுக்கு பிடிக்காது.
நாங்கள் ராஜகுலம் அல்ல, மாமுனிவர் வால்மீகி வளர்த்த முனிக்குமாரர்கள். தேவையில்லாத ஒப்பீடுகளை தயவு செய்து இனியும் சொல்லாதீர்கள் தாயே.
செல்வங்களே, ஒப்பீடு என்பது உள்ளத்தில் ஏற்படும் மகிழ்ச்சியின் வெளிப்பாடு.
தாயே, அது உங்களுக்கு மகிழ்ச்சியின் வெளிப்பாடு, ஆனால் எங்களுக்கு தரம் குறைந்த ஒப்பீடு.
ராஜகம்பீரம் என்று சொன்னால் அது தரம் குறைந்த ஒப்பீடா?
ஆம், எங்களை பொறுத்தவரை ராஜன், ராஜாங்கம், ராஜ கம்பீரம் இதையெல்லாம் எங்களுக்கு பிடிக்காத வார்த்தைகள்.
ஏன்?
தாயே, எங்களை ஏன் என்று கேட்காதீர்கள்.
குழந்தாய், ஒரு தாயின் அன்பு தரம் குறைந்ததை சொல்லாது. என் மனதில் உள்ளதை சொன்னால் நம்புவீர்களா?
சொல்லுங்கள் தாயே.
நீங்கள் சொல்லி நாங்கள் எதை நம்பாமல் இருந்தோம்?
என் அன்பு செல்வங்களே, இப்பொழுது உங்களை பார்த்தால் ராம லக்ஷ்மணர்களைப் போல் தோன்றுகிறது.
நிறுத்துங்கள் தாயே, அந்த மனிதநேயம் இல்லாதவர்களுடன் எங்களை ஒப்பிடாதீர்கள்.
யார் மனிதநேயம் இல்லாதவர்கள்?
நீங்கள் புகழும் அந்த ராமன் லக்ஷ்மணர்கள்.
அவர்கள் மனிதநேயம் இல்லாதவர்கள் என்று யார் சொன்னார்கள்?
தங்களை மக்களின் காவலர்கள் என்று சொல்லிக்கொள்ள ஆசைப்பட்டு நீதி மறந்து நெஞ்சிரக்கம் இழந்து சூழ் கொண்ட நிலையில் மகாராணி சீதையை யாருமற்ற கானகத்தில் கொண்டு போய் விட்டு வர சொன்னாரே அந்த ராஜகம்பீர ராமன். அந்த கட்டளையை அப்படியே செயல்படுத்திய இரும்பு நெஞ்சக்கார லக்ஷ்மணன், அவர்களுடைய மனித தன்மையற்ற செயல்களே அவர்களை மனிதநேயம் இல்லாதவர்கள் என்று அடையாளம் காட்ட இதுவே போதுமான காரணங்களாக இருக்கிறது தாயே.
அப்படி ஒரு அதிரடியான முடிவெடுக்க அவர்களுக்கு என்ன நிர்பந்தமோ?
என்ன நிர்பந்தம் இருந்தாலும் அவருக்கு நெஞ்சமில்லை. கல் மனிதர், கருணையற்றவர், வேஷக்காரர்.
நிறுத்து.
நிறுத்த மாட்டேன், சொல்லிக் கொண்டுதான் இருப்பேன். அடியுங்கள் தாயே, தாய்தானே அடிக்கிறீர்கள். நாங்கள் உணர்ந்ததை ஒழிக்க மாட்டோம், சொல்லாமல் இருக்க மாட்டோம்.
என்ன உணர்ந்தாய்?
அயோத்தி மன்னனின் கட்டளையை அப்படியே அடியேற்றி நடத்தி முடித்த இரக்கமற்ற லக்ஷ்மணன், அவரை மனிதநேயமற்ற மரக்கட்டை என்று சொல்லாமல் வேறு எப்படி சொல்வது?
அயோத்தி மன்னன் ராமனுக்காக எங்களை ஏனம்மா அடிக்கிறீர்கள்? அவர் என்ன உங்களுக்கு சொந்தமா பந்தமா?
சொந்தமோ பந்தமோ அது வேறு விஷயம். ஆனால் தவறாக கூட அந்த சிறந்தவர்களை நீங்கள் சிறுமைப்படுத்துவதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது.
ஏன் ஏன்?
ஒரு காவிய நாயகனின் கண்ணியத்தை மிக கீழ்த்தரமாக பேசுவது உங்களுக்கு அழகல்ல.
மனிதாபிமானம் இல்லாத ஒரு மன்னனுக்கு எந்த உறவும் இல்லாத நீங்கள் இப்படி பரிந்து பேசுவது எங்களுக்கு வேதனையாக இருக்கிறது தாயே.
லவா குசா, தாயிடம் பேசுவதானாலும் தரத்தோடு பேச வேண்டும். லவா குசா, தாயிடம் பேசுவதானாலும் தரத்தோடு பேச வேண்டும். நான் எழுதிய ராமாயணத்தை உங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கும் பொழுது உங்கள் தாயும் அருகிலிருந்து கேட்டிருக்கிறாள். அதை மனதில் வைத்துக் கொண்டிருக்கிறாள். ராமனின் தூய்மை, நேர்மை, வாய்மை யாராலும் குறை சொல்ல முடியாது. அப்பழுக்கில்லாதது, சத்தியமானது.
குருதேவா, ஒரு துணி வெளுக்கும் தொழிலாளியின் பேச்சை கேட்டு மகாராணி சீதைக்கு கொடுமை செய்த அவரா நேர்மை, வாய்மை, தூய்மையின் சின்னம்?
தாய் சொல்லியும் நம்ப மறுக்கிறீர்கள், நான் சொல்வதையும் ஏற்க மறுக்கிறீர்கள். அப்படியென்றால் நான் எழுதிய ராமாயண காவியம் காவியத்தன்மை இல்லாததா? காவிய தலைவன் ராமன் கண்ணியமில்லாதவரா?
குருதேவா, நாங்கள் அப்படி சொல்லவில்லை.
எப்படி சொன்னீர்கள்? நான் எழுதிய ராமாயண காவிய நாயகன் மனித நேயம் இல்லாதவர் என்று. நீங்கள் உங்கள் அன்னையிடம் பேசிக் கொண்டிருந்ததை கேட்டுக்கொண்டுதான் வந்தேன். ராமன் மனித நேயம் இல்லாதவர் இல்லை. ராமனை காவிய நாயகனாக எழுதிய நான் தான் மனித நேயம் இல்லாதவன்.
குருதேவா, எங்களை மன்னியுங்கள். மகாராணி சீதைக்கு நேர்ந்த கொடுமைகள் எங்களுக்கு தாங்கவில்லை. அதனால் தான் ஆத்திரப்பட்டோம், கோபப்பட்டோம், ஏதேதோ பேசிவிட்டோம்.
இப்பொழுது நீங்கள் குழந்தைகள் அல்ல, உலகத்தை புரிந்து கொள்ளும் வயதுக்கு வந்து விட்டீர்கள். ஸ்ரீராமன் புகழ் பாடும் இந்த ஆசிரமும் அதையே பணியாக செய்து கொண்டிருக்கும் இந்த வால்மீகியும் மாறமாட்டான். உங்களுக்கு இங்கே இருக்க பிடிக்கவில்லை என்றால் உங்கள் அன்னையை அழைத்துக் கொண்டு எங்கு வேண்டுமானாலும் போங்கள். தாயை வைத்து காப்பாற்றும் சக்தி உங்களுக்கு வந்துவிட்டது.
தந்தையே, நீங்களா இப்படி பேசுகிறீர்கள்? திக்கற்ற அனாதையை தாயுள்ளத்துடன் ஆசிரமத்துக்கு அழைத்து வந்து பசியார சோறிட்டு ஒரு குழந்தையை தாய் காப்பாற்றுவது போல் என்னை காத்து நான் எந்த சிரமமும் இல்லாமல் பிரசவிக்க ஆசையும் அருளும் தந்து இந்த இரண்டு மதியற்ற சீடர்கள் இந்த அளவுக்கு வளர வேத பாடமும் வில்வித்தையும் கற்றுத்தந்து ஆளாக்கிய தெய்வமே, நீங்கள் கோபிக்கலாமா?
நானும் மனிதன்தானே, மனிதநேயம் இல்லாதவனா? ராமனை பழித்து பேசும் இவர்கள் சிறுவர்கள், உணர்ச்சி வசப்படுபவர்கள், உண்மையை அறிந்து கொள்ள முடியாதவர்கள். சந்தேகம் இவர்களை ஆட்டிப்படைக்கிறது.
குருதேவா, இவர்கள் செய்த தவறுக்கு நான் உங்களிடம் மன்னிப்பு கேட்கிறேன். லவா குசா, உங்களை ஆளாக்கிய இந்த மா முனிவர் தவறு செய்வாரா? தவறான காவிய நாயகனை உருவாக்குவாரா? இன்றைய நிலையில் இவர்தான் நம்மை காக்கும் தாயும் தெய்வமும். குருதேவர் காலில் விழுந்த மன்னிப்பு கேளுங்கள்.
குருதேவா, எங்களை மன்னித்து விடுங்கள்.
குருதேவா, மகாராணி சீதை பட்ட கொடுமை தாங்க முடியாமல் எங்களுக்கு ராமன் மீது கோபம் ஏற்பட்டது. உண்மை எதுவென்று எங்களுக்கு தெரியாது. உணர்ச்சி வசப்பட்டு தவறாக பேசிவிட்டோம், நடந்து கொண்டோம்.
குழந்தைகளே, கோபத்தை வெல்லுங்கள், நியாயத்தை உணர முயற்சி செய்யுங்கள். நிஜங்கள் ஒரு நாள் வெளியே வரும். அப்போது என் நாயகன் ஸ்ரீராமபிரபுவின் பெருமை உங்களுக்கு தெரியும். அந்த ராமனின் மீது உங்களுக்கு ஏன் இவ்வளவு அக்கறை என்று கேட்டீர்களே, ராமகாவிய நாயகனை நீங்கள் தாழ்த்தி பேசியதை உங்கள் தாயால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதனால் தான் உங்கள் தாய் உங்களை அடித்தாள். அது கோபத்தில் விழுந்த அடி அல்ல, உங்கள் மீதுள்ள அளவற்ற அன்பு, தன் எதிர்காலம் உங்களால் சீர்பட போகிறது என்கிற எதிர்பார்ப்பு, அது உங்களுக்கு கிடைத்த ஆசி.
அம்மா, அறியாத சிறுவர்கள் நாங்கள். ஆத்திரத்தில் ஏதேதோ பேசிவிட்டோம். எங்களை மன்னித்து விடுங்கள் அம்மா.
குழந்தைகளே, உங்களையும் என்னையும் இந்த ஆசிரமத்தை விட்டு போ என்று சொல்லும் அளவிற்கு குருதேவர் மனதை நோகடித்து விட்டீர்களே.
வனதேவி, நான் வேதனைப்பட்டேன். ஆனால் உங்களை வெளியே அனுப்ப மாட்டேன். அது என்னால் முடியாது. நீங்கள் இல்லாமல் என் வாழ்க்கை இல்லை. ராமனின் வாழ்வில் நிகழ்ந்த சில முக்கிய நிகழ்வுகளை உங்களுக்கு நான் கூறுகிறேன். அதை கேட்ட பின் என்னை விட ராமனை பற்றி நீங்கள் புரிந்து கொள்ளும் அளவிற்கு வந்து விடுவீர்கள். குழந்தைகளே, உங்களை பற்றிய உண்மைகள் வெளிவரும் காலம் வெகு தூரத்தில் இல்லை. ஸ்ரீராமன் மிகப்பெரிய கொடையாளி. கானகம் புறப்படும் முன் தனது சொத்துக்கள் அனைத்தையும் தர்மம் செய்தவன். ஒரு கதை சொல்கிறேன், கேளுங்கள்.
இவ்வளவு நாழி ஆகிறது, இதுவரை அவருடைய வருகை தெரியவில்லையே. எப்பொழுதும் இந்த நேரத்திற்குள் வந்து விடுவாரே. இனிமேல் உலை வைத்து சோறு பொங்கி பிள்ளைகள் வேறு பசியோடு வருவார்கள். அப்பா, பகவான் படியளந்து விட்டார்.
மனையாளே, சற்று காலதாமதமாகிவிட்டது. ஆ, குழந்தைகள் வருவதற்குள் சாதம் பொங்கிவிடு. பகவான் அனுக்கிரகம் செய்ய தாமதமாகிவிட்டது.
வருவதற்காகத்தான் காத்திருந்தேன். இதோ நொடியில் சாதம் பொங்கி விடுகிறேன்.
ஆ
நல்ல உலர்ந்த நெல்தான், நொடியில் சாதம் பொங்கி விடுகிறேன்.
பகவானே, கற்றுக்கொண்ட வேத படிப்பு வாழ்க்கைக்கு உதவவில்லையே. கையேந்தி யாரிடமும் யாசகம் பெற என் மனம் ஒப்பவில்லையே. தன் உணவிற்கே தானியங்கள் பொறுக்கிச் செல்லும் பறவை இனமாக நான் நெற்களத்திலே உதறி கிடக்கும் நெல்மணிகளை பொறுக்கி அதை என்னை நம்பி வந்த மனையாள் உருளிலே போட்டு குத்தி அரிசி வேறாக உமி வேறாக புடைத்து எடுத்து உமியை அடுப்பெரிக்க அரிசியை உணவாக்கி எனக்கும் என் செல்வங்களுக்கும் பரிமாறி <laughs> மீதமுள்ளதை உண்டு மகிழ்பவளாக இருக்கிறாள். அவளின் நற்குணத்திற்காவது எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டு. பட்டினி கிடப்பது பழக்கமாகிவிட்டது. அதற்காக அதுவே வாழ்க்கையாகிவிடக்கூடாது. என் குழந்தைகளை சுமந்த வயிற்றுக்காவது அவள் வயிற்றை காயப்போடக்கூடாது என்பதற்காகவே பகவானே.
என்னன்னா பகவானிடம் ஏதோ முறையிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்? என்னது?
எல்லாம் நம் குடும்ப நிலைமையை பற்றிதான்.
எல்லாம் நானும் நீங்களும் சொல்லியா தெரிய வேண்டும்? அவர் அறியா செய்தி எது?
உண்மை, முக்காலும் உண்மை. யாதும் அறிந்தவர் பகவான்.
நான் ஒரு செய்தி கேள்விப்பட்டேன். உங்களிடம் உங்களிடம் சொல்ல காத்திருந்தேன்.
காதில் கேட்கும்படியான செய்தியாக இருந்தால் சொல்லேன். அரிசி சோறாகும் வரை கேட்போமே.
நல்ல செய்திதான். அயோத்தி சக்கரவர்த்தி ராமர் இருக்காரோ இல்லையோ?
இருக்கார். அவருக்கென்ன? அவர் தசரத மன்னனின் திருக்குமாரன்.
அவர் சொத்தை எல்லாம் தான தர்மம் செய்யுறாராமே, கேள்விப்பட்டீரோ?
சொத்தை தான தர்மம் செய்துவிட்டு வனவாசம் போகிறாரா?
உண்மைதான், வனவாசம் போகிறாராம். அவராக போகவில்லையாம், தசரத சக்கரவர்த்தியை போக சொல்கிறாராம்.
என்ன பேத்துற? அவர்தான் மூத்த குமாரன், பட்டம் கட்ட வேண்டியவர். அவர் ஏன் கானகம் போகிறார்? வேட்டையாடவா?
ஆத்துக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிற நேக்கு தெரியறது கூட நாலு இடம் போற வர உங்களுக்கு தெரியலனா விசேஷந்தான்.
என்ன தெரிஞ்சிட்ட சொல்ல?
தன் மகனுக்கு பட்டம் கட்டணும்னு ராமர் காட்டுக்கு பதினாலு வருஷம் போகணும்னு கைகேயி மகாராணி வரம் கேட்டாராம். சக்கரவர்த்தி மோகத்துல ஒத்துக்கிட்டாராம்.
உண்மையாகவா? நம்ப முடியவில்லையே. அரண்மனையிலும் இந்த கூத்தா?
ராமன் எதிர்த்து எதுவும் பேசாமல் சரின்னுட்டாராம். போறதும் போறோம், பிராமணாள், சத்திரியர், வேதம் படித்தவர், வறுமை வாசிகள் என்று அவருடைய சொத்து பத்துக்கள் எல்லாவற்றையும் அள்ளி அள்ளி கொடுக்கிறாராம்.
அள்ள அள்ள குறையாத சொத்திடி ஸ்ரீராமனுக்கு. ஆமா, அதுக்கு என்ன? அதை ஏன் என்கிட்ட சொல்ற?
புரியலையா? நீங்களும் போனால் நம் தரித்திரம் விலக ஸ்ரீராமர் ஏதாவது கொடுப்பாரே.
ஆ? இதுவரை எதையுமே கேட்காத, எதுவுமே சொல்லாத என் மனையாள், நீ சொன்ன முதல் விஷயம் இது. நான் அயோத்திக்கு போகிறேன், ஸ்ரீராமனை பார்க்கிறேன். எல்லோருக்கும் அள்ளி கொடுக்கிற அந்த மன்னன் எனக்கு கிள்ளி கொடுத்தால் கூட போதுமானது.
போறேளா?
ஆ ஆ உண்மையாகவே போகிறேன்.
சத்தியமாக வா.
யாசகம் கேட்கப் போகவில்லை.
என்னன்னா
அவர் தருகிற தர்மத்தை வாங்கப் போகிறேன்.
சரிண்ணா,
சரி, சாதம் வெந்த மணம் வருகிறது. எனக்கு சாப்பாடு எடுத்து வை, நான் சாப்பிட்டு விட்டே செல்கிறேன்.
சரிண்ணா. ஆ, இதோ இதோ ஒரு நொடியில்.
போ போ போ.
தம்பி லக்ஷ்மணா, தந்தை என்னை மட்டும்தான் கானகம் செல்லச் சொல்லி உத்தரவு பிறப்பித்துள்ளார். உன் அண்ணியோ ராமன் இருக்குமிடம் அயோத்தி என்று பிடிவாதம் பிடித்து என்னுடன் புறப்படுகிறாள். நீயும் என்னுடன் வர பிடிவாதம் பிடிப்பது உகந்த செயலல்ல.
அண்ணா, தங்களுக்கு தற்போதுதான் திருமணம் நடந்தது. அந்நியரும் தங்களுக்கு சொந்தமானார்கள். அவர்களையே உடன் அழைத்து செல்ல முடிவு செய்து விட்டீர்கள். தங்களுடனேயே பிறந்ததிலிருந்து ஒன்றாக உள்ள என்னை வரவேண்டாம் என்று உதாசீனப்படுத்துவது முறையா?
லக்ஷ்மணா, உனக்கும் இப்பொழுதுதான் திருமணம் நடந்தது. உன் மனைவி ஊர்மிளையை பிரிந்து என்னுடன் வருவது உசிதமான செயலல்ல.
அண்ணா, நம் அன்னையும் தங்களுடன் சென்று ஊன் உறக்கமின்றி தங்களுக்கு உதவிகள் செய்ய கட்டளையிட்டுள்ளார். என் மனைவியும் தங்களுடன் நான் செல்ல தடையேதும் கூறவில்லை. எனவே மறுக்காமல் நான் தங்களுடன் வருவதை தடை செய்யாதீர்கள்.
வணக்கம் பிரபு. வறுமையில் வாடும் ஒரு வேதம் கற்றவர் தங்களைக் கண்டு தானம் பெற வந்துள்ளார்.
உடனே அவரை அழைத்து வா.
தங்கள் ஆணைப்படியே.
லக்ஷ்மணா, வருபவருக்கு என்ன கொடுக்கலாம்?
வறுமையிலிருந்து விடுபட்டு வாழ்வெல்லாம் வளமாக வாழ நிறைய பொற்காசுகள் கொடுக்கலாம்.
லக்ஷ்மணா, பொற்காசுகள் தேவைகளுக்கு எடுக்க எடுக்க குறைந்துவிடும். குறையாத செல்வம் எது? அதை தருவோமே.
அல்ல அல்ல குறையாத செல்வம் கல்வி. அதை கற்ற பண்டிதர் தான் வருகிறார் என்பது தெரிகிறது.
இருப்பதும் குறையக்கூடாது. அதன் மூலம் கிடைக்கும் வருவாயில் வாழ்க்கை நடத்த வேண்டும். அதற்கு எதை தந்தால் சிறப்பாக இருக்கும்?
அண்ணா, கோதானம் செய்யலாம், பால் கறந்து விற்பனை செய்யலாம். பசுவும் அப்படியே இருக்கும்.
சிறப்பான தானம். லக்ஷ்மணா, எத்தனை பசுக்களை தானமாக கொடுக்கலாம்?
பசுமந்தையில் பல்லாயிரம் பசுக்கள் இருக்கின்றனவே.
எத்தனை பசுக்கள் என்பதை அந்த பண்டிதரே முடிவு செய்ய அவரிடமே பொறுப்பை ஒப்படைத்து விடலாம். வாருங்கள் பண்டிதரே.
அயோத்தி சக்கரவர்த்தியின் திருக்குமாரர் ஸ்ரீராமனுக்கு இந்த ஏழை பண்டிதரின் வணக்கம். இளைய பெருமானுக்கும் வணக்கம். பிரபு, கல்வியில் பாண்டியத்தம் பெற்றேன். ஆனால் பண்டிதராக வாழ வாழ்க்கை அமையவில்லை. அதனால் என் மனையாள் மக்களுடன் வறுமையின் பிடியில் சிக்கி உழன்று கொண்டிருக்கிறேன். என் செவிகளில் ஸ்ரீராமன் தானம் தர்மம் செய்வதாக செய்தி வந்தது. பிரபுவை சந்தித்து என் தரித்திரத்தை போக்கிக் கொள்ள தங்கள் தானத்தை பெற்று வாழ்க்கையை வளமாக்கிக் கொள்ள பிரபுவை நாடி வந்துள்ளேன்.
பண்டிதரே, தங்களுக்கு தானம் செய்ய நான் பேர் பெற்றிருக்க வேண்டும். தானத்தில் சிறந்த தானம் என்ன தானம்?
தானத்தில் சிறந்தது நிதானம். நிதானத்தை இழந்தவன் மனிதர்களில் மிகவும் இழிவானவன்.
பண்டிதரே, அன்னதானம்தான் சிறந்த தானம் என்று கூற கேட்டிருக்கிறேன்.
அதுவும் சிறந்த தானம்தான்.
திரிசடரே, உமக்கு நான் பசுக்களை தானமாக அளிக்கப் போகிறேன். மகிழ்ச்சிதானே?
வறியவன் எனக்கு வாழ்க்கை தந்த தாங்கள் செய்யும் எந்த தானமும் எனக்கு மகிழ்ச்சியை தரும்.
எத்தனை பசுக்கள் கொடுப்பது என்பதை தாங்களே நிர்ணயம் செய்து கொள்ள அனுமதிக்கிறேன்.
பிரபு, தானம் பெறுபவன் தனக்கு இதுதான் வேண்டும், இந்த அளவுதான் வேண்டும் என்று கேட்பது தர்மம் அல்ல.
வேதம் அறிந்தவர், இவர் கூறுவதும் சரிதான். அண்ணா, தாங்களே எத்தனை பசுக்கள் என்று கூறிவிடுங்கள்.
லக்ஷ்மணா, காவலாளிகளிடமிருந்து ஈட்டியை வாங்கிக் கொண்டு வா.
அண்ணா, ஈட்டி எதற்காக?
கேள்வி கேட்காமல் எதையும் செய்வதாக இல்லை என்று முடிவு செய்து விட்டாயா?